ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமத் வரவர முனியே நம. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்ன பகவானை எப்படி பற்ற வேண்டும் என்பதை திருவாய்மொழியிலே அருளிச் செய்கின்றார் சுவாமி நம்மாழ்வார். உற்று நோக்கியாச்சுன்னா வேதம் கற்றார்களைக் கொண்டுன்னு ஆழ்வார் தெரிவிக்கல. வேதம் கற்பவர்கள் பல பேர் உள்ளார்கள். ஆனால் ஒரு உயர்ந்த கிரந்தத்தை நாம் கற்கின்றோம் என்னால் கற்றபின் நிற்க அதற்கு தக அதில் என்ன உபதேசிக்கப்பட்டுள்ளதோ அதனை நன்கு கடைப்பிடிக்க வேண்டும். அந்த நெறியை நாம் கடைப்பிடிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும். ஆக வேதசாஸ்திரங்களிலே நல்ல ஞானத்தை உடையவர்கள், அதிலே அனுஷ்டானத்தையும் உடையவர்கள். இதுதான் வேதம் வல்லார்களைக் கொண்டு என்று தெரிவிக்கின்றார். இப்போ வேதம் வல்லார்கள்ன்றது யாருன்னா ஸ்ரீ வைஷ்ணவர். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் என்பவர் யார் அப்படின்னா பகவத் சேஷத்துவத்திற்கு பாகவத சேஷத்துவமே எல்லை நிலம் என்ற கொள்கையை செவ்வனே கடைபிடிப்பவர்கள். ஆக அப்படிப்பட்ட பாகவதோத்தமர்கள் அவர்களை உசாத்துணையாக கொண்டு வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து, இப்போ நேர பாகவதோத்தமர்களை பற்றி நேர பகவானுடைய திருவடியை வணங்க வேண்டும் என்று தெரிவிக்கின்றாரா என்னால் விண்ணோர் பெருமான். விண்ணோர் பெருமான் என்னால் நித்தியசூரிகளுடைய தலைவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி.
ஆக முதல்ல பாகவதோத்தமர்களை பற்ற வேண்டும், அடுத்தது நித்தியசூரிகளை பற்ற வேண்டும், கடைசியாக எம்பெருமானை பற்ற வேண்டும். இதுதான் அந்த சாஸ்திர விதியாக இருக்கின்றது. இதையே வேதம் வல்லார்களைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்று சுவாமி நம்மாழ்வார் அருளிச் செய்கின்றார். இதை செப்பனே கடைபிடிக்கின்றாள் ஆண்டாள் தானும் திருப்பாவையிலே. நீராடப் போதுவீர் போதுமினோ நீரழையீர் என்று எல்லோரையும் கிருஷ்ணானுபவத்திற்கு அழைத்தார். இப்படி அழைத்த பொழுது எல்லாரும் வந்தாச்சு, ஒரு 10 பேர் மட்டும் இன்னும் வரல. இந்த 10 பேர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை விட்டுவிட்டு செல்லுதல் ஆகாது என்று அவர்களையும் எழுப்பிக் கொண்டு புறப்படுகின்றார்கள். அதில் 2 பேரை எழுப்பியாச்சு. அதுக்கு மேற்பட்டு இப்படி பாட்டு 6 தொடங்கி 15 வரை 10 பாகவதோத்தமர்களை எழுப்பினார்கள். இது வேதமல்லார்களுக்கு திருப்பள்ளி உணர்த்திய வைபவம். இப்போ நித்தியசூரிகளை பற்றி பிற்பாடு எம்பெருமானை பற்ற வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றாரே ஆழ்வார். முதல்ல வேதமல்லார்கள் என்று பாகவதோத்தமர்களை பற்றி விட்டாகிவிட்டது. அவர்களுக்கெல்லாம் திருப்பள்ளி பாடுகின்றாள், திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றாள். அடுத்து விண்ணோர்களை பற்றி, விண்ணோர்னா நித்தியசூரிகள், அவர்களை பற்ற வேண்டும், பிற்பாடு எம்பெருமானை பற்ற வேண்டும் என்ற சாஸ்திர விதி. அப்ப நித்தியசூரிகள் ஆண்டாள் எங்கே பற்றுகின்றாள் என்னால் 16ஆம் பாட்டு தொடங்கி 20ஆம் பாட்டு வரை நித்தியசூரிகளை பற்றுகின்றாள். 16ஆம் பாட்டாலே நாயகனாயன் என்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே என்ன அந்த கோயில் காப்பானேயும் வாயில் காப்பானேயும் நித்தியசூரிகளாக கருதி அவர்களை பற்றுகின்றாள். 17ஆம் பாட்டு அம்பரமே தண்ணீரே. அந்த பாட்டாலே முதல்ல நந்தகோபர், பிற்பாடு யசோதை பிராட்டி, பிற்பாடு கிருஷ்ணனை எழுப்பி கிருஷ்ணன் எழுந்திருக்காததால் தங்களுடைய தவற்றை உணர்ந்து நம்பிமூத்த பிரானான பலராமனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினார்கள். ஆக இந்த பாட்டை, இந்த 17ஆம் பாட்டால் நந்தகோபர், யசோதை பிராட்டி, பலராமன். அடுத்து 18, 19, 20 இந்த 3 பாட்டுக்களாலே நப்பின்னை பிராட்டியை திருப்பள்ளி உணர்த்தினார்கள். ஆக இந்த வைபவங்கள்லாம் என்ன? நித்தியசூரிகளை பற்ற வேண்டும், விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்ற வாக்கியத்தாலே விண்ணோர்களை பணிந்து பிற்பாடு எம்பெருமானுடைய திருவடியை பணிய வேண்டும், பற்ற வேண்டும் என்று காண்பித்த வைபவங்களை 16ஆம் பாட்டிலிருந்து 20ஆம் பாட்டு வரை ஆண்டாள் நன்கு அனுசந்தித்து காட்டுகின்றாள், அனுஷ்டித்து காட்டுகின்றாள்.
ஆக ஆறாம் பாட்டாலயம் ஏழாம் பாட்டாலயம் ரெண்டு பேரை எழுப்பினார்கள். அதில் ஆறாம் பாட்டாலே பிள்ளாய் என்ன ஒருத்தியை பகவத் அனுபவத்திற்கு புதியதாக இருப்பாள் ஒருத்தியை எழுப்பினார்கள். அதாவது பகவத் சேஷத்துவத்திற்கு பாகவத சேஷத்துவமே எல்லை நிலம் என்பதை அறியாதவளாக பகவத் சேஷத்துவத்தில் மட்டுமே காலூன்றி இருக்கின்ற ஒருத்தியை எழுப்பினார்கள். பகவத் பிரபாவம் மட்டுமே தெரிஞ்சிருக்கு, பாகவத பிரபாவம் தெரியல. அதனால பிள்ளாய் என்ன அவளை அழைத்து எழுப்பினார்கள். ரெண்டாவதாக எழுப்பப்பட்ட பெண்ணும் பகவத் பிரபாவத்தையும் அறிந்தவள், பாகவத பிரபாவத்தையும் அறிந்தவள். ஆனால் அவற்றை மறந்து உறங்கிக் கொண்டிருக்கின்றாள். ஆகையால் அவளை எழுப்பினார்கள் பேய்ப்பெண்ணே என்று அழைத்து. பேய்ப்பெண்ணே என்பது அவளை நிந்தித்தார்களா அப்படின்னா, சில சமயம் பகவத் அனுபவத்திலே நன்கு காலூன்றி இருப்பவர்கள் அந்த பக்தியிலே பேய்த்தனமாக இருப்பார்கள். பேயரே எனக்கு யாவரும் யானும் போர் பேயினை எவர்க்கும் இது பேசியன் ஆயனே அரங்காயன் அழைக்கின்றேன் பேயனாய் ஒழிந்தேன் எம்பிரானுக்கே. பேயனாய் ஒழிந்தேன் எம்பிரானுக்கே என்று இந்த பெரிய பெருமாளத்தில் ஈடுபட்டு பாசுரம் அருளிச் செய்கின்றார் குலசேகர ஆழ்வார். இப்படி எம்பெருமான்கிட்ட பக்தி பண்ணச்ச அப்படி பித்து பிடித்த நிலை, அப்படிப்பட்ட பித்து பிடித்த நிலையிலே பகவத் அனுபவத்திலே காலூன்றி இருப்பவளாக ஒருத்தியை எழுப்பினார்கள் பேய்ப்பெண்ணே என்று. இது அற்புதமாக வியாக்கியான ஸ்ரீசுக்திகளானவை அனுசந்திக்கப்படுகின்ற நம்முடைய வியாக்கியாதாக்களாலே, அதாவது பூர்வாச்சாரியர்களாலே. இப்படி பாகவதோத்தமர்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்ற கிரமத்திலே இன்று மூன்றாம் நாள் பாசுரம், திருப்பாவையிலே எட்டாம் நாள் பாட்டு. கீழ்வானம் வெள்ளென்னு எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்னோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்னு நாம் சேவித்தால் ஆவாவென்னாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் என்று இன்றைய நாள் பாசுரமானது அமைந்துள்ளது. இந்த பாட்டாலே எழுப்பப்படுகின்ற பெண்ணானவள் மிக்க வைபவத்தை உடையவளாக இருக்கின்றாள். மிக்க வைபவத்தை உடையவள்னா ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு மிகவும் நெருக்கமானவள் இவள். அதற்கு மேற்பட்டு அப்படி ஸ்ரீ கிருஷ்ணனிடத்தில் இருக்கின்ற அத்தனை குதூகலத்தையும் தன்னிடத்திலே கொண்டவளாக இருக்கின்றாள்.
அப்படி ஸ்ரீ கிருஷ்ணனுடைய கௌதூகலம் அனைத்தையும் தன்னுள்ளே கொண்டு அந்த பேரானந்தத்தோடு இருக்கின்றாளே ஒருத்தி, அவளை கௌதூகலமுடைய பாவாய், குதூகலமுடைய பாவாய் என்று அழைத்து திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றார்கள் அவளுக்கு. இவர்கள் எல்லோரும் அவள் வீட்டு வாசலிலே சென்று எழுந்து வா, கிருஷ்ணானுபவத்திற்கு புறப்பட்ட வேண்டும், எங்களோடு எழுந்து எங்களோடு சேர்ந்து கொண்டு கிருஷ்ணனுடைய சந்நிதிக்கு வா என்று அவளை எழுப்புகின்றார்கள். வழக்கம் போல இவளும் பொழுது விடிந்தமைக்கான அடையாளம் என்ன என்று கேட்கின்றார். உடனே இவர்கள் பொழுது விடிந்தமைக்கான அடையாளமாக கீழ்வானம் வெள்ளென்று, கீழ்வானம் வெள்ளென்று கிழக்கு வெளுத்து விட்டது, ஆகையால் எழுந்திரு, பொழுது விடிந்து விட்டது, ஆகையால் எழுந்திரு, எங்களோடு வந்து சேரு என்று அவளை எழுப்புகின்றார்கள். அவ உடனே அதை ஏத்துண்டு வந்துடுவாளா? வரமாட்டான். உடனே அவள் மறுத்து பேசினாள். நீங்கள் சொல்கின்ற அடையாளம் எனக்கு ஏற்புடையதாக அல்ல. கீழ்வானம் வெளுத்து விட்டது, ஆகையால் பொழுது விடிந்து விட்டது என்பதை நான் ஏற்க மாட்டேன். கிழக்கே வெளுக்கலை அப்படின்னு உண்டாகும். ஒரு விஷயத்திற்கு, ஒரு வஸ்துவிற்கு இருக்கின்ற பண்பை மாற்றி புரிந்து கொள்ளுதலானது அந்யதா ஞானம் என்று காட்டப்படுகின்றது. இப்ப கீழ்வானம் வெள்ளென்று கிழக்கு வெளுத்து விட்டது என்று இவர்கள் தெரிவித்து எழுந்து வா, பொழுது விடிந்து விட்டது என்று தெரிவித்தார்கள். அதை மறுத்து பேசுகையிலே கிழக்கெல்லாம் ஒன்றும் விளக்கல, நீங்கள் எல்லாம் திங்கள் திருமுகத்துச் செய்கிழையார், அதனால் உங்கள் முகத்திற்குள்ள அந்த பிரகாசமானது எங்கும் பட்டு தெரித்து கிடப்பதாலேயே உங்களுக்கு எல்லாம் வெளுப்பாக தெரிகின்றது. ஆகையால் கீழ்வானம் வென்றென்று கிழக்கு வெளுத்து விட்டது, பொழுது விடிந்து விட்டது என்று தவறாக உரைக்கின்றீர்கள் என்று தன்னுடைய அந்த அந்நதா ஞானம், ஒரு வஸ்துவிற்கு இருக்கின்ற பண்பை மாற்றி புரிந்து கொள்வது. கிழக்கானது அங்கே இயல்பாகவே உதித்து விட்டது, சூரியனானது உதித்து விட்டது, கிழக்கு வெளுத்து விட்டது என்று இவர்கள் சொல்ல அதனை ஏற்காமல் இவர்களுடைய முகப்பிரகாசத்தாலே அந்த வெண்மையானது எங்கும் படர்ந்திருக்கின்றது என மாற்றி புரிந்து கொண்டாளே, அதனை அறிவித்தாளே, இது அந்யதா ஞானம், ஒரு வஸ்துவிற்கு இருக்கின்ற பண்பை வேறு பிரகாரத்திலே புரிந்து கொள்வது. அதனால பொழுது விடியல, வேற ஏதாவது அடையாளம். எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தன காண்.
திருவாய்ப்பாடியிலே எருமைகள் எல்லாம் இருக்கின்றன. இந்த எருமைகளுக்கு தாமச குணம் உண்டு. தாமச பிரகிருதிகள் எருமைகள். நல்ல நண்பகல் 12 மணி வேலைலாம் காட்டுக்கு அந்த மேய்ச்சலுக்காக செல்லும். அப்படி காட்டிலே மேய்ச்சலுக்காக செல்ல வேண்டும் என்றால் அதற்கு உண்டான சக்தியை பெறுவதற்காக அதிகாலையிலே பனிப்புல்லை மேய்வதற்கு அந்த எருமைகளானவை அழைத்துச் செல்லப்படும். அந்த பனிப்புல்லை மேய்ஞ்சாதான், அந்த பனிப்புல்லை உண்டால்தான் அந்த எருமைகள் நண்பகல் வேளையிலே அந்த மேய்ச்சலுக்கு நன்கு உதவி செய்யும் என்பதாலே அதிகாலையிலே இதற்கு பனிப்புல் மேய்வதற்காக அந்த இடையர்களெல்லாம் தங்கள் தங்கள் இல்லங்களிலே பின்புறத்திலே தோட்டத்திலே அப்படி புற்களை எல்லாம் வளர்த்து வைத்திருப்பார்களாம். ஆக அதனை அடையாளமாக சொன்னார்கள். இதோ இடையர்கள் வீட்டில் இருக்கின்ற எருமைகளெல்லாம் எருமை சிறு வீடு அப்படின்னு அந்த சிறு புற்களை உண்பதற்காக கிளம்பிவிட்டன. இதுவே பொழுது விடிந்தமைக்கான அடையாளம். எருமைகள் எப்படி இருக்கும்? கருப்பாக இருக்கும். முதல்ல வெளுப்பாக இருக்கின்ற ஒரு வைபவத்தை சொன்னார்கள், கிழக்கு வெளுத்து விட்டதுன்னு. உங்க முகத்தில் இருக்கிற பிரகாசத்தினால எங்கும் அந்த வெண்மையானது படர்ந்திருக்கின்றது, ஆகையால் கிழக்கு வெளுக்கவில்லை என்று தெரிவித்தாள். இப்பொழுது கருப்பாக இருக்கின்ற ஒரு வஸ்து எருமை மாடுகள். அந்த வெறுமை மாடுகள்லாம் பனிப்புல் மேய்வதற்காக தயாராகிவிட்டன. இது பொழுது விடிந்தமைக்கான அடையாளம்னு தெரிவித்தார். அத்தையும் மறுத்து பேசினான். உங்க முகத்தில் இருக்கிற பிரகாசமானது எங்கும் பட்டு தெரிக்க, அப்பொழுது இருளானது எங்கும் பரவி ஓடிச் சென்றதே. அந்த இருளை பார்த்து நீங்கள் கருத்த நிறத்தை உடைய எருமைகள் என்று நினைத்து கொண்டு பேசுகின்றீர்கள். என்னால் இதனை ஏற்க முடியாது என்று மறுத்து பேசினான். இது விடிந்தமைக்கான அடையாளம் அல்ல என தெரிவித்தார். அதற்கு மேற்பட்டு சரி, ஏதோ நீங்கள் உரைக்கின்றீர்கள், நானும் ஏற்றுக்கொள்வதாகவே இருக்கட்டும். எல்லாரும் வந்தாச்சான்னு கேட்கிறேன். திருவாய்ப்பாடியில் 5 லட்சம் பெண்கள்லாம் இருக்காளே, அவ எல்லாரும் வந்தாச்சா அப்படின்னு கேட்கிறேன். மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து புன்னை கூவுவான் வந்து நின்றோம். திருவாய்ப்பாடியில் இருக்கிற பெண்கள் அனைவரும் ஒன்று கூடிவிட்டார்கள். நீ மட்டும்தான் இன்னும் வரல. உன்னை விட்டுவிட்டு நாங்கள் செல்வது தகாது என்பதால் உன்னையும் அழைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று இங்கே வந்து நிற்கின்றோம். பொழுது விடிந்து விட்டது என்ன அடையாளங்கள் தெரிவிக்கின்றோம். அதையும் கேட்டு நீ எழுந்திருக்கவில்லை. எல்லாரும் வந்தாச்சான்னு கேட்கிறேன்.
சிறுமியர்கள் கூட வந்து சேர்ந்து விட்டார்கள். ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சன்னிதானத்திற்கு புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படி செல்பவர்களையெல்லாம் நிறுத்தி இன்னும் ஒருத்தி பாக்கியுள்ளாள், அவளையும் அழைத்து கொண்டு செல்ல வேண்டும். எல்லோரும் சற்றே காத்திருங்கள் என்று அவர்களையெல்லாம் காக்க வைத்துவிட்டு உன் வீட்டு வாசலிலே வந்து உன்னை அழைத்து கொண்டு செல்வதற்காக வந்திருக்கின்றோம், எங்களோடு புறப்பட்டு வா, எழுந்திரு என்று அவளை எழுப்பினார்கள். அப்படியும் ஒன்று அவ சமாதானம் ஆறா மாதிரி தெரியல. இதுக்கு மேலே இவள்கிட்ட இப்படி புறம் பேசியிருந்தால் வேலைக்காகாது, அவளை கொஞ்சம் அப்படி பாராட்டி பேசுவோம். ஒருத்தர்கிட்ட ஒரு காரியம் ஆகணும்னா அவர்களை சற்றே பாராட்டி பேசுவோமே, அதனால் அவளுடைய அந்த பெருமையை உரைக்கின்றார்கள்.
கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய்,
கோதுகலமுடைய பாவாய் என்று அவளை பெருமைப்படுத்தி அவளை எழுப்பினார்கள்.
பாவாய் எழுந்திராய்,
நீ எழுந்திருக்க வேண்டும், வந்து எங்களோடு சேர வேண்டும் என்று அவளிடத்திலே பிரார்த்திக்கின்றார்கள். உடனே அவளும் இதோ வருகின்றேன், ஆனால் வந்து என்ன பண்ணணும் அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்றான்.
பாடி பறை கொண்டு
இதோ சில பாடல்களை எல்லாம் பாடிக்கொண்டு செல்ல வேண்டும் என்று இவர்கள் தெரிவித்தார்கள். எத்தை பற்றி பாட வேண்டும் என்று கேட்கின்றார்.
மாவாய் பிளந்தானை மலரை மாட்டிய தேவாதி தேவனை பாடி பறை கொண்டு.
மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவன் என்று ஸ்ரீ கிருஷ்ணனுடைய புகழ், அவனுடைய கீர்த்திகளை எல்லாம் பாடிக்கொண்டு அவனுடைய சன்னிதானத்திற்கு செல்வோம் என்று அவளை எழுப்புகின்றார்கள். மாவாய் பிளந்தான் என்னால் இந்த கேசி என்னும் அசுரன் கண்ணனை கொல்வதற்காக வந்தபொழுது அந்த அசுரனுடைய வாயை கிழித்து அவனை கொன்று முடித்தான் கண்ணபிரான். மாவாய் பிளந்தானை. இதுதான் கீழ்ப்பாட்டிலேயே ஏற்கனவே சொல்லிட்டாளே, கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. திருப்பி இந்த இடத்துல அந்த விருத்தாந்தத்தை என்னத்தினால் இவர்கள் தெரிவிக்கின்றார்கள் என்னால், கேசவனை பாடவும் என்ற இடத்திலேயும் அந்த கேசி என்னும் அசுரனை கொன்ற வைபவம் தான் பேசப்படுகின்றது. இந்த இடத்திலையும் மாவாய் பிளந்தானைன்னு, மா என்றால் குதிரை, குதிரையின் உருக்குண்டு வந்த ஒரு அசுரன் கேசி என்ற பெயரை உடையவன், அவனுடைய வாயை கழித்து அவனை கொன்று முடித்தானே கண்ணபிரான். அந்த வைபவத்தை மீண்டும் உரைக்கின்றார்கள் இங்கே என்றால், திருவாய்ப்பாடியிலே கண்ணனுக்கு வந்த விரோதியாக, கண்ணனை கொல்வதற்காக வந்த அசுரர்களிலே கடைசியாக வந்தவன் அந்த கேசி. அந்த கேசியானவன் எப்படிப்பட்டவன்னா, கிருஷ்ணனுக்கு மட்டுமல்ல கிருஷ்ணனுடைய அடியார்களுக்கும் எதிரியாக இருந்தான். அப்படி அடியார்களுக்கு ஒரு விரோதி இருக்கின்றான் என்னால் பரித்ராணாய சாதுனாம் வினாச்சாரியச்ச துஷ்கிருதாம் என்ற படிக்க அந்த துஷ்டர்களை எல்லாம் அழித்து சாதுக்களான அடியார்களை ரட்சிப்பதற்காக ஒன்றோ அவனுடைய திருவதாரங்கள்லாம் ஏற்படுகின்றன. ஆக அப்படிப்பட்ட கேசி என்னும் அடியார்களுடைய விரோதி அழித்து முடித்த வைபவம். அப்படி அவன் அந்த கேசியை அழித்ததாலே இவர்களெல்லாம் பயம் தீர்ந்தார்கள். இனிமே திருவாய்ப்பாடியில கண்ணனுக்கு எந்த விரோதியும் கிடையாது என்று நிம்மதி பெருமூச்சு விட்டார்களே. ஆகையாலே இந்த விருத்தாந்தத்தை, கேசி என்னும் அசுரனை கொன்ற விருத்தாந்தத்தை இரண்டு பாடல்களாலே அனுசந்தித்தார்கள் ஆய்ச்சிறுமியர்கள்.
மாவாய் பிளந்தானை.
திருவாய்ப்பாடியில் கண்ணனுக்கு இருந்த எதிரிகள் எல்லாம் முடிந்தார்கள். இனிமே யாரும் வந்து திருவாய்ப்பாடிக்கு கொள்றதுக்கு எந்த அசுரனும் இல்லை. அதனால் கம்சன் பார்த்து, இவனை என்ன திருவாய்ப்பாடியெல்லாம் நம்ம வச்சுக்க வேண்டாம், இவனை மதுரைக்கு அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணுறான். வடமதுரை, அதுதான் கண்ணன் திருவதரித்திடம். அங்கிருந்து பெயர்ந்துதானே இங்கே திருவாய்ப்பாடிக்கு வந்தான். உருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் உருத்தி மகனாய் ஒளித்து வளர. ஆனால் கண்ணனை வந்து மதுரைக்கு அழைக்கணும்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணுமே. அந்த காரணம் யாதுன்னா வில் விழா என்ற ஒரு விழாவை ஏற்படுத்தினான் கம்சன். அதே சமயம் நாம் போய் கூட்டா கண்ணன் வரமாட்டான், இதில் ஏதோ சதி திட்டம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுட்டு வரமாட்டான்றதுனால கண்ணனுக்கு யாரிடத்தில் மிக்க விருப்பமோ, கண்ணனிடத்தில் யாருக்கு மிக்க விருப்பமோ அவரை அனுப்பினால் கண்ணன் நிச்சயம் வருவான், மறுக்க மாட்டான் என்று அக்ரூரர் கம்சனிடத்திலே மந்திரியாக இருந்தவர் அந்த அக்ரூரரை அனுப்பி கண்ணனை அந்த வடமதுரைக்கு அழைத்து வரும்படி செய்தான். அக்ரூருக்கோ கண்ணன் கண்ட கிருஷ்ணன் கிட்ட ரொம்ப அன்பு, பரிவு, பக்தி எல்லாம் இருக்கு. இப்படி சந்தோஷமா போறார். இந்த சாக்கு வச்சு கிருஷ்ணனை பார்க்கலாமே அப்படின்னு சந்தோஷமா கிளம்பி போய் கண்ணனை அந்த வடமதுரைக்கு அழைத்து கொண்டு வருகின்றான். கண்ணபிரான் என்ன, நம்பிமூத்த பிரானான பலராமன் என்ன, ரெண்டு பேரும் வர. இப்படி கண்ணன் அங்கே வரச்சே, தன்னுடைய சபைக்கு வரச்சே அவனுக்கு கொன்னுடணும் அப்படின்னு சாணூர முட்டிதர்களாகிய மல்லர்களை எல்லாம் நிறுத்தி வைத்திருந்தான் கம்சன். மதம் பிடிச்ச யானையை வைத்து நிறுத்தி வைத்திருந்தான். இந்த குவலயாபீடம் என்னும் யானை அப்படி மதப்பெருக்கோடே அந்த அகங்காரத்தோடே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. கண்ணன் வந்தவுடனே அவனை கொன்றுவிட வேண்டும் என்பதற்காக அந்த யானைக்கு மதத்தை ஊட்டி வைத்திருந்தான் கம்சன். அடுத்து சாணூர முஷ்டிதர்களான மல்லர்களை எல்லாம் நிறுத்தி வைத்திருந்தான். இப்படி கண்ணன் வந்த மாத்திரத்தை முதல்ல யானையை கொன்னுட்டு அடுத்தது அந்த மல்லர்களை எல்லாம் அழித்து கடைசியாக கம்சனை அழித்தானா என்றால் முதல்ல யார் மேலே கை வச்சானா கம்சன் மேலே.
விற்பெருவிழவும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகனும் வீழன் என்ற விருந்தாந்தத்தை அதை அற்புதமாக அருளிச் செய்கின்றார் திருமங்கையாழ்வார். முதல்ல யானை, அப்புறம் மல்லர்கள் இருக்கா, அப்புறம் கம்சன் இருக்கான். ஆனால் அழிச்சது யாரை முதல்ல அழிச்சான்னா கம்சனை. அதனால்தான் விற்பெரு விழவும் அந்த வில் விழாவை ஏற்படுத்தி வைத்த கம்சனை விற்பெருவிழவும் கஞ்சனும், கஞ்சனும் என்று கம்சனும். அடுத்தது மல்லர்கள் மல்லும், அடுத்தது குவலயாபீடம் என்னும் யானை வேழமும், அடுத்து அதனுடைய பாகன் பாகனும் வீழச் செற்றவன். இவர்கள் எல்லோரும் மாண்டு போகும்படியாக அவர்கள் அனைவரையும் அழித்ததனுடைய வீரச் செயலை காட்டினான் கண்ணபிரான். ஆக அப்படிப்பட்ட மல்லர்களை அழித்த விருத்தாந்தத்தை இங்கே உரைக்கின்றார்கள்.
மல்லரை மாட்டிய
இப்படிப்பட்ட கண்ணனுடைய பெருமையானது யாதுன்னா, நித்தியசூரிகளுக்கு நாயகனாக இருப்பவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி, தேவாதி தேவன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன், மனிதர்க்கு தேவர் போல தேவர்க்கும் தேவாவோ என்ன பாசன். நம்மளாம் என்ன நினைச்சுட்டு இருப்போம், இந்த தேவேந்திரன் போன்ற தேவர்கள் தான் முதல், நமக்கெல்லாம் மூத்தவர்கள், நமக்கெல்லாம் அதிபதி அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோமோ இல்லையோ. அப்படிப்பட்ட தேவர்களுக்கும் அதிபதி யாருன்னா எம்பெருமான். ஆகையாலேயே தேவாதி தேவன். ஆக பாடிப்பறை கொண்டு மாவாய்ப் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவன். தேவாதி தேவனாகிற ஸ்ரீ கிருஷ்ணனுடைய கீர்த்திகளையெல்லாம் பாடி பறை கொண்டு, இப்படி பறை பறைன்னு தெரிவிக்கின்றார்களே, நாராயணனே நமக்கே பறை தருவான் என்பதாலேயே பிராபியமான அந்த கைங்கரியம் அதுதான் இவர்களுக்கு இலக்கு. அதை அடைவித்து தருகின்ற வழியாக இருப்பவன் நாராயணனே என்ன இந்த முதல் பாட்டில் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று தெரிவித்தார்களே, இந்த பறை என்ற விஷயமானது இங்கே பாடி பறை கொண்டு அவனுடைய கீர்த்திகளையெல்லாம் நன்கு பாடிக்கொண்டு கைங்கரியத்தை பிரார்த்திப்போம், கிருஷ்ணனுடைய சன்னிதானத்திற்கு செல்வோம். எழுந்து வா என்று அவளை எழுப்ப அவளும் இந்த கோஷ்டியிலே வந்து சேர்ந்து கொண்டாள். தேவாதி தேவனை
தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால்
இப்படிப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணனை போய் அவனுடைய சந்நிதியில சேவிச்சோமானா அவன் அப்படியே துடுக்குற்று போவானான்.
ஆவாவென்றாராய்ந்து அருளேலோரெம்பாவாய்.
என்னத்தான துடுக்குற்று போவான்னா, அடியவர்கள் இருக்கின்ற இடத்திற்கென்று அவர்களுடைய துன்பம் யாது என்று கேட்டு அதை களைவது தன்னுடைய சொரூபம், அதாவது இயல்பாக இருக்க.
இப்படி அடியார்கள் வந்து தன்னுடைய சந்நிதிக்கு வந்து அதனை யாசித்து பெரும்படியாயிற்றே என்ன கண்ணன் தானும் தன்னுடைய ஸ்வரூபத்தை உணர்ந்து ஐயோ என்று இவர்களுக்கு இறங்கி அருள் செய்வனம். ஆ என்று இறங்கி ஆவாவென்று ஆராய்ந்து ஆராய்ந்தனா இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஆராய்பவன் அல்ல, தன்னுடைய ஸ்வரூபத்தை ஆராய்ந்து இவர்கள் வந்து கேட்கும்படியாயிற்றே நம்முடைய அருளை, இவர்கள் வந்து பிரார்த்திக்கும்படியாயிற்றே நம்முடைய அருளை என்று அப்படி தன்னுடைய ஸ்வரூபத்தை ஆராய்ந்து இவர்களுக்கு அருள் செய்வனம். ஆக இப்படிப்பட்ட வைபவங்கள். இந்த மூன்றாவது பாகவதோத்தமராக ஒரு பெண்ணானவள் எழுப்பப்பட்டால் அவருடைய பெருமையானது ஸ்ரீ கிருஷ்ணனுடைய கௌதூகலம் அனைத்தையும் தன்னுள்ளே கொண்டு பேரானந்தத்தோடு இருப்பவள் என்பதாலேயே குதூகலமுடைய பாவாய், கோதுகலமுடைய பாவாய் என்று அவளை அழைத்து அவளை எழுப்பினார்கள். அவளும் இவர்கள் கோஷ்டியிலே வந்து சேர்ந்தாள் என்று வியாக்கியானங்கள். அப்படி ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு மிகவும் நெருக்கமானவள், கிருஷ்ணனுடைய ஆனந்தம் அனைத்தையும் தன்னுள்ளே, குதூகலம் அனைத்தையும் தன்னுள்ளே கொண்டவள்னு ஒருத்தியை பேசுகின்றார்களே. ஸ்ரீ பராசர பட்டர் எப்படிப்பட்டவர்? இதே போன்ற வைபவத்தை உடையவர். நம்பெருமாளுடைய கௌதூகலம் அனைத்தையும் தன்னுள்ளே நிரப்பிக் கொண்டிருப்பவர். இதற்கு மேற்பட்ட நம்பெருமாளுக்கு மிகவும் நெருக்கமானவர் ஸ்ரீ பராசர பட்டர். இப்படி ஸ்ரீ பராசர பட்டர் ஒரு நாள் இப்படி பொழுது விடிந்ததையும் அறியாமல் திருக்கண் வளர்ந்து அருள, பொழுது விடிஞ்சுடுத்துன்றது தெரியாம தூங்கிட்டார், நல்லா தூங்கிட்டார். நான் சிஷ்யர்கள்லாம் வாசல்ல வந்து நின்றுட்டான். அப்படி நின்றா இன்னும் சுவாமி எழுந்துக்கலே அப்படின்னு வருத்தப்பட்டாளானா, அப்படி சுவாமி வந்து திருக்கண் அந்த உணர்கையிலே, திருப்பள்ளி உணர்கையிலே அவருடைய அழகை பார்த்து ரசித்தார்களாம். கூதுகலமுடைய பாவாய் என்று ஸ்ரீ பராசர பட்டரானவர் இங்கே காட்டப்படுகின்றார். இப்படி பாவாய் எழுந்திராய் அப்படின்னு ஒரு பெண்ணை எழுப்புகின்றார்களே, அது அந்த கோஷ்டியில் இருக்கிறவங்களும் ஆண்களும் சேர்ந்திருக்கலாம், வந்திருக்கிறது அத்தனையும் பெண்கள். எழுப்பப்படுகின்ற ஒருத்தியின் ஒத்த வயதை உடைய பெண்கள். இப்படி பெண்கள் வந்து அழைத்தும் பொழுதும் பெண்கள் வந்து எழுப்பியும் இவள் எழுந்து வராமல் இருந்தாளே, பெண்ணின் வருத்தமறியாத பெருமான் என்று அந்த கண்ணனுக்கு பட்டம் கட்டியவர்கள். அவனைப் போல நீயும் இருக்கலாம். நாரீணாம் உத்தமாவது என்றபடிக்கு அந்த கண்ணனுடைய இயல்பனாது இருக்கின்றது. எங்கள் ஆற்றாமையை நீயும் அறியமாட்டாயா என்றார்கள். முளையெழுந்தார்படி மோவா எழுந்தாருக்கு தெரியாதிரேன்னு பராசரப்பட்ட இந்த இடத்துல இதை அற்புதமாக ஐதீகம் அருளி செய்கின்றார். முளையெழுந்தார்படி அப்படின்னா பெண்களுடைய ஆற்றாமை, மோவா எழுந்தாருக்கு தெரியாதிரேனா அப்படி தாடி மீசெல்லாம் வச்சுருக்கிற ஆண்களுக்கு ஒரு பொழுதும் தெரியாது, புரியாது, அறியமாட்டார்கள் என்று ஸ்ரீ பட்டர் அருளி செய்வார்களாம். அதனால தான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து இப்படி ஆண்டாளுக்கு அருள் செய்யாமல் இருந்தனால பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான் என்று பட்டம் கட்டினான்.
நல்லாற்றால் நாடி அருளான்க பல்லாற்றால் தேரினும் அகுதே துணை என்று திருவள்ளுவர் திருக்குறளிலே அருள் செய்கின்றார். நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும் என்று திருக்குறளின் அர்த்தமானது காட்டப்படுகின்றது. நல்ல வழியால் ஆராய்ந்து அருள் உடையவர்களாக இருக்க வேண்டும். ஒருத்தரை போய் அணுகிறோன்னா அவர்கள் நல்ல அருளை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். சத்துவகுணம் ஓங்கி இருப்பவர்களாக இருக்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று காட்டுகின்றார்கள். தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்று ஆராய்ந்து அருள், அவனை சென்று நாம் சேவிக்க அவன் ஐயோ என்று ஆராய்ந்து அருள்வான் என்று திருப்பாவிலே ஆண்டாள் தானம் அறிவிக்கின்றார். விண்ணப்பித்த விஷயங்களை பிழைப்பின் இடையனை சமைத்தருளுமாறு பிரார்த்தித்துக் கொண்டு அமைகின்றேன். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலை ஆளராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.